விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நெல் மூட்டைகளுடன் வாகனங்கள் குவிந்ததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நதீம் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நதீம், இந்த போக்குவரத்து நெரிசல் எதனால ஏற்பட்டிருக்கு? கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம் அருணேஷ். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு ஏராளமான டாடா ஏசி, டிராக்டர் போன்ற வாகனங்களில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நெல் மூட்டைகள் செஞ்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு நேற்று முதலே குவிந்த வண்ணம் இருக்கின்றனர். இந்த நிலையில பாத்தீங்கன்னா வாகனங்கள் முண்டியடித்துக் கொண்டு யார் முன்னதாக உள்ளே செல்ல வேண்டும் என முன்னதாக எடுத்து சென்று மூட்டைகளை இறக்க வேண்டும் என்ற இது காரணத்தினால வாகனங்கள் முண்டியடித்துக் கொண்டு சென்றதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த கடும் போக்குவரத்து நெரிசலால் புதுச்சேரி கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் அரை மணி நேரமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். மேலும் வெள்ளிக்கிழமை வந்த நெல் மூட்டைகளை எடை போடும் பணியாளர்கள், வியாபாரிகள் அந்த மூட்டைகளை இன்று மதியத்துக்குள் எடுத்து சென்றுள்ளனர். இப்போது வரை நெல் மூட்டைகளை 6 மணி முதல் உள்ளே அனுமதிக்கலாம் என்ற ஒரு நிலை இருந்துள்ளது. ஆனால் விவசாயிகள் இது போன்று போட்டி போட்டுக்கொண்டு செய்வதால் விவசாயிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தகவல் அறிந்த காவல்துறையினர் நேரடியாக சென்று விவசாயிகளும் பேச்சுவார்த்தை நடத்தி நெல் மூட்டைகளை தற்போது உள்ளே அனுமதிக்கும் பணியானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அருணேஷ்.
விவரங்களுக்கு நன்றி நதீம்.